ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பகலில் ஃபுல்லாக என்ன மீனே கிடையாது. அப்போ ராத்திரி அப்படி விட்டா சரிப்படாதுன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு நேராக ஆசாரிப்பள்ளம் போயாச்சு. அங்கே வந்து இறாலு மீனெல்லாம் நிறைய இருக்கும். அதுலேருந்து நான் இறாலும் கனவா மட்டும் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன் பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து இறாலை வச்சு வந்து பிரியாணி பண்ண போகிறோம். கணவாயை வந்து பொரிக்க போகிறோம். நான் முதல்ல அதை வந்து கூட்டு மாதிரி வைக்கணும்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் பொரிச்சு தின்னு நிறைய நாளாச்சுன்னு சொல்லி பொரிச்சிட்டேன் பார்த்துருங்க. படபடன்னு இறால் வந்து ஒரு ஒரு கிலோ இறால் உண்டு. அவ்வளோத்தையும் போட்டு ஒரு பெரிய கப் அரிசியும் போட்டு வச்சு ராத்திரி ஒரு நேரத்துக்கு கணக்கு பண்ணி தான் பிரியாணி. நம்ம எந்த அளவுக்கு சோறு எடுக்கமோ அந்த அளவுக்கு நம்ம வாயில் வந்து இந்த இறால் சவிப்பட்டால் தான் அந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட்டு பார்த்துருங்க. அப்படி எனக்கு தெரிஞ்ச முறையில் வச்சு கலக்கி எடுத்து ஒரு பிரியாணி வச்சாச்சு. அந்த உள்ள அடுப்பில் வச்சு நான் வந்து கணவாயை பொரிச்சேன். ஏன் தெரியுமா? கனவா வந்து நல்லா பொட்டி தெரிக்கும். அந்த நேரம் நம்ம பா நல்லா கவனமாக இருக்கணும். முட்டையை அவிச்சாச்சு, பிரியாணி வந்தாச்சு. எல்லாருக்கும் தட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு நானும் நிம்மதியாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன் ராத்திரி. சரியா? வெளி அடுப்பில் பிரியாணி வெந்துட்டே இருக்கும்போது மணம்னா பணம். நான் வச்ச பிரியாணிக்கு இவ்வளோ மணமான்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். கேட்டில நல்லா இருந்து.